மேனகா கண்ணு, பாட்டி அடிச்சது உனக்கு ரொம்ப வலிக்குதா? இல்லம்மா இல்லம்மா, அப்ப வலிக்கல, பரவாயில்ல. பாட்டி தானே அடிச்சாங்க, விடுங்க. சரி, அப்புறம் உனக்கு ஏதாவது துணி எடுத்து நீ பாட்டி ஏதாவது உனக்கு துணி எடுத்து கொடுத்தாங்களா? ஆ, இல்ல நீ எதுவும் கையில எடுத்துட்டு வரலையா? கேட்கறேன். எதுவும் கேட்கல துணிலாம் அவங்க பேத்திக்கு மட்டும் தானே எடுத்து கொடுத்தாங்க. இல்லம்மா, எனக்கு ஒரு Dress கேட்டிருந்தேன், எனக்கும் பாட்டி Dress வாங்கி தந்திருக்காங்க. ஏன் மேனகா, நான் உனக்கு வாங்கி தர மாட்டேனா? வீட்டுல எவ்வளவு Dress இருக்கே, நீ ஏன் உன்கிட்ட கேட்ட? என்ன போ மேனகா நீ. இல்லம்மா, அந்த Dress பார்க்க நல்லா இருந்தது. என்கிட்ட அந்த கலர்லேயே Dress இல்லைல்ல, அதனால வாங்கி கொடுக்க சொன்னேன். அவங்களும் வாங்கி கொடுத்துருக்காங்க. ஐஸ் பாப்பா தான் வச்சிருக்காங்க துணியில. துணி அவங்க கூட துணி கூட தான் இருக்கு. என்ன நீ மேனகா மடியில படுத்து வச்சு கொஞ்சம் இருக்கீங்க? ஆடா அதுவா சந்தியா, உங்க அத்தை இருக்காங்களே, உங்க அத்தை அதான் சரஸ்வதிய, அவ ஐ மேனகா பாப்பா அடிச்சிட்டா. அதனால மேனகா ரொம்ப நேரம் அழுதுங்கிறதா. அதுதான் சரி மடியில போட்டு ஆறுதல் படுத்தின்னு இருக்கேன் நானு. ஏன் அண்ணி, ஏன் என்னாச்சு? மேனகா என்ன பண்ணா? துணி எடுக்க தானே போனாங்க, என்ன நடந்தாங்க? ஏன் அடி வாங்கிட்டு வந்த அந்த மேனகா குட்டிய? ஆடா அது ஒண்ணு இல்லடியே, ஏதோ உன் கூட துணி எடுத்துருந்தாங்களா, இவன் மட்டும் தனியா எங்கே போய் நின்று வந்துக்கிறா. அதுக்குள்ள உங்க அத்தை காணாம போயிட்டா. ஐயோ மேனகா பாப்பா காணா காணா தேடி அது வந்திருக்கா போல. அதனால சரி அந்த கோவத்துல கண்டுபிடிச்சோன்னே அடிச்சுட்டு இருக்கிறா, வேற ஒண்ணும் இல்ல. அதுக்கு இவ தேம்பி தேம்பி அழுகுறா. ஆஹா அப்படியா நீ? சரி விடுங்க. சரி அப்புறம் தோட்டத்து பக்கம் போலாம் சொன்னீங்க, வாங்க போலாமா? ஐஸும் கூப்பிட்டுட்டு வாங்க போலாம். மேனகா பாப்பையும் கூட்டிட்டு வாங்க, போயிட்டு வரலாம். என்ன போலாமா? ஆனா எங்க செஞ்சு இதுக்கு மேல போறது? மணியே 6 ஆக போகுது. இதுக்கு மேல நம்ம எப்ப போயிட்டு எப்ப வரது? சரி விடு, நாளைக்கு போறது நாள் கொண்டாட்டு அப்புறமா போயிட்டு வருவோம். சாயந்தரம் வேணா. இன்னைக்கு போக முடியாது, எனக்கு ஒரே டயர்டா இருக்குது. அதான். என்ன நீங்க வரேன் தானே சொன்னீங்க? நான் அப்பயே 4 மணிக்கு வந்து உங்களை கூட்டிருக்கணும். நான் தான் கொஞ்சம் சாப்பிட்டு போய் அசையில தூங்கிட்டேன். இல்ல வந்து கூட்டிட்டு அப்பயே போயிட்டு இருக்கலாம். சரி நாமளும் போலாம், சரி காத்து வாங்கிட்டு வரலான்னு பார்த்தா நீங்க மணி ஆயிடுச்சு சொல்றீங்க. சரி விடுங்க, நாளைக்கே போலாம். சரி அப்படியே நீங்க உட்காந்துருக்கீங்க, உள்ள பெட்ரூமுக்கு போங்களா? ஏன் இங்க உட்காந்து கிடக்குறீங்க கொசுக்கடியில? அதுவா, போலாம் போலாம். இப்ப எந்த பெட்ரூம்ல படுக்கிறது எனக்கு ஒண்ணும் தெரியாம இருக்குது. வேற ஒண்ணும் இல்ல, போயிட்டு வரானே. நாங்க முன்ன இருந்த ரூம்ல தான் உங்க திவ்யானி இருக்காங்க, அதான் அங்க போலாமா, வேற ஒரு பெட்ரூம்ல தான் படுத்துக்கலாமா என்னன்னு பாத்துருக்கேன். இன்னொரு பெட்ரூம் போனா அங்க ஃபேன் வசதிலாம் இல்ல, கொஞ்சம் அதை சுத்தம் பண்ண ரூம்லாம். அதுதான் என்னன்னு யோசிச்சுட்டே இருக்கிறேன். அதுக்கு நான் நீ போங்க போய் இருங்க, அவங்க பெட்ரூம் மாறி சொல்லுங்க. என்னப்பா இல்ல நீங்க வேற ஏதாவது ஒண்ணு பண்ணுங்க, ஏன் இங்கே உட்காந்துக்கிறீங்க? சரியா, நான் போய் நைட் டிஃபன் என்ன செய்யறாங்கன்னு பாக்குறேன். சரி சந்தியா, நீ போய் பாரு, சாப்பாடு செஞ்சோன்னே கூப்பிடே வரேன். சரிங்க அண்ணி. சரி வா மேனகா, நாம உள்ள போய் படுப்போம் பெட்ரூம்ல. ஏன் அங்க உட்காந்து வா, ஏந்து வா. அம்மா ஃபேன் சுவிட்ச் போடுமா.
என்னது இது? இவங்க வந்து இங்க படுத்துட்டு இருக்காங்க. ஏமா இங்க ஏன் வந்து படுத்துட்டு இருக்க கலா? ஏன் இந்த ரூம்ல முன்ன நாங்க தானே இருந்தோம், இப்ப நீங்க வந்துட்டீங்க, அதுக்காக இது உங்க ரூமா? இந்த ரூம் தான் எனக்கு வேணும். உங்க துணிமணி எல்லாத்தையும் எடுத்துக்கிட்டு வேற ரூம்ல போய் படுங்க போங்க. ஏங்க ஏங்க இந்த மாதிரி பண்றீங்க? வந்ததுல இருந்து ஒரே சண்டை வளர்த்தினே இருக்கீங்க. இதுக்கா ஊர்ல இருந்து வந்தீங்க நீங்க? வந்ததுல இருந்து பாரு, ஏதாவது ஒண்ணு நொட்டம் சொல்லிக்கினே ஏதாவது ஒண்ணு சண்டை வளர்த்தினே இருக்கீங்க. சும்மாவே இருக்க மாட்டீங்களா? தேவையில்லாம வந்து இந்த பெட்ரூம்ல யாருக்கு நீங்க உள்ள வந்தீங்க? அடுத்தவங்க பெட்ரூம்ல எதுக்கு தேவையில்லாம உள்ள வரீங்க? உங்க மரியாதை எது வெளியே போங்க சொல்லிட்டேன் நானு. யாரு நான் வம்பு வளர்த்தேனா? நீங்க தான் பண்றீங்க அந்த மாதிரி. இன்னும் நான் பண்றேன்றீங்க. இந்த ரூமு எனக்கு வேணும், அவ்வளவுதான். சும்மாலாம் உங்ககிட்ட பேசிட்டு இருக்க முடியாது. போங்க வெளியே போங்க, நாங்க தான் படுப்பேன். போ, நீங்க யாரு என்ன சொல்லுங்க போங்க. அத்தை இங்க வாங்க. ஆண்டு ஏன்டி என்ன கூப்பிட்டா? சும்மா இருக்க மாட்டேனே, என்ன எதுக்கு ஏன் விடுறா? ஒரு சின்ன மருமக பண்ற காரியத்தை பாருங்க அத்தை. இந்த ரூம்ல எதுக்கு இவங்க வந்து படுத்துட்டு இருக்காங்க? இந்த ரூம்ல நாங்க தானே இருக்கிறோம். இவங்க வேற ஏதாவது ரூம்ல போய் படுக்க வேண்டியது, இங்க வந்து படுத்துட்டு இருக்காங்க. இது என்னன்னு கேளுங்க. ஆரம்பிச்சிட்டீங்களா? உங்க ரெண்டு பேருக்கு செட்டே ஆகாதே. எங்களை நீங்க நிம்மதியா இருக்கீங்களோ இல்லையோ, எங்களை நிம்மதி இல்லாம ஆக்கிடுங்க போல நீங்க. அடே கலா, இங்க என்ன பாருடி. ஏண்டி எங்களை நிம்மதியா இருக்க விட மாட்டியா? பேருக்கு நீங்க வந்து படுத்துன்னு உட்காந்துக்கிற? மேகா கூட்டிட்டு வந்து இங்க எதுக்கு படுத்துன்னு இருக்க சொல்லு. உனக்கு வேற பெட்ரூம் தானே ரெடி பண்ற சொன்னேன், அதுக்குள்ள அடுத்தவங்க பெட்ரூம்ல எதுக்கு நீ படுத்துன்னு இருக்கடி? ஏண்டி வம்பு தானே பண்றியா? என்ன கதை இது? இது முன்னாடி எங்க பெட்ரூம் தானே, அதனால அங்கதான் இருப்பேன், புரியுதா? நீங்க யாரெல்லாம் கூட்டினாங்க, என்னால இங்க இருந்து போக முடியாது. அவங்கள வேற பெட்ரூமுக்கு மாற சொல்லுங்க. சும்மா என்கிட்ட நம்மளா பேசாதீங்க, போங்க. சும்மா உங்க கோவத்துல என்கிட்ட வந்து கட்டக்கூடாது, போங்க. இந்த வீடு நான் சின்ன வீடா? இது எவ்வளவு பெரிய வீடு? ஏதோ வேற ரூம்ல போய் படுக்க சொல்லுங்க. இங்கதான் படுக்கணுமா? அதே தான் நானும் கேக்குறேன். இவ்வளவு பெரிய வீடு இருக்குல்ல, வேற எங்கே போய் படுங்க. நீங்க எதுக்கு என்ன இருந்து வெளியே போக சொல்றீங்க? நீங்க போய் படுங்க போங்க. என்னால போக முடியாது, நான் இங்கதான் படுப்பேன். பாருங்க பாருங்க, உங்க மருமக பண்ற காரியத்தை நீங்களே பாருங்க. போய் உன் பையன்கிட்ட போய் சொல்லுங்க போங்க, அவ பண்ற அட்டூழியத்தெல்லாம். திமிர் பிடிச்ச கழுத, எம்மா திமிர் பாரு இதுக்கு. பாரு இரு, என் பையன்கிட்ட போய் சொல்றேன் நான், அடிச்சு துரத்துறேன் பாரு இவளை இந்த ரூம்ல இருந்து. தூங்குது பாரு, இது என்னதான் ஜென்மம் தெரியல, தூங்குது பாரு, சொல்லிட்டு தூங்குது பாரு. சரி, இந்த மாதிரி ஆளை நான் பார்த்ததே கிடையாது. இந்த பிரியா கண்ணு வேற பாவம். வாத்தியாருங்க பிரியாவை என்ன சொன்னாங்களோ ஏன் சொன்னாங்களோ தெரியல, வந்தா தான் தெரியும். நாமளும் முடிஞ்ச வரைக்கும் கொடுக்கத்தான் நினைக்கிறோம். என்ன பண்றது, நமக்கு செலவு தலைக்கு மேல இருக்குது. என்ன பண்றது, ஒன்னும் பண்ண முடியல. அம்மா பெருக்கிட்டு இருக்கியாம்மா நீ? நான் உன்னை அங்கெல்லாம் தேடிட்டு கிடக்குறேம்மா.
கண்ணு, பிரியா கண்ணு வந்துட்டியா நீ? ஸ்கூல்ல வாத்தியார் என்ன சொன்னாங்க? பச்சை காசு கேட்டாங்களா இன்னைக்கு? உன்னை ஏதோ சொன்னாங்களாமா? இல்லம்மா இல்லம்மா, நாளைக்கு தரேன் சொன்னா டீச்சர் ஒத்துக்கிட்டாங்க. சரிம்மா நாளைக்கு கண்டிப்பா தந்துடணும் சொன்னாங்கம்மா. நீ காசு ரெடி பண்ணிட்டியா? ஆ அதெல்லாம் ரெடி பண்ணிட்டேன்டி. நாளைக்கு காலைல ஸ்கூலுக்கு போகும்போது என்கிட்ட வாங்கிட்டு போனா. அம்மா பசிக்குது எனக்கு, சாப்பிட என்ன செஞ்சு வச்சிருக்கம்மா? பசிக்குதா செல்லம்? பாவா பால் வாங்கி வச்சிருக்கேன். சாயந்தரமா 5:30 மணிக்கு பால்கார் வந்தாரு, பால் வாங்கி வச்சிருக்கேன். உனக்கு டீ போட்டு தரவா, பால் போட்டு தரவா, இல்ல காஃபி போட்டு தரவா? அம்மா எனக்கு காஃபியே போட்டு கொடு, எனக்கு அதான் வேணும். சரி வாடி போட்டு தரேன். அங்கதான் யாருமே இல்ல, இங்க நின்று சந்தியாவுக்கு ஃபோன் பேசுவோன்னா. ஹலோ சந்தியா. ஹலோ சொல்லு சக்தி. என்னடி காலைல 10 மணிக்கு ஃபோன் பண்றேன்னு சொன்ன, ஃபோனே பண்ணவே இல்லை. நீ ஃபோன் பண்ணுவோம் ஃபோன் பண்ணுவோம் நான் பார்த்துட்டே இருந்தேன் தெரியுமா? அதுவா சக்தி, நானே ஃபோன் பண்ணலாம் தான் பார்த்தேன். அப்புறம் மதியம் சாப்பாடு சாப்பிட்டேனா, எங்க அண்ணி வந்திருந்தாங்க, நல்லா கறி மீன் பிரியாணி எல்லாம் செஞ்சிருந்தாங்க. சாப்பிட்டு உடனே ஃபோன் பண்ணலாம்னு நினைச்சேன், அப்புறம் ஃபோன் பண்ண மறந்துட்டேன், பொழுது போயிடுச்சு. சரி இதுக்கப்புறம் உங்க வீட்டில் எப்படி ஃபோன் பண்றது அப்படின்னு சொல்லிட்டு விட்டுட்டா பார்த்தா நீ எப்போ ஃபோன் பண்ற?
ஆனா நீ பண்றதெல்லாம் ஓவர்டி. ஃபோன் பண்றேன்னு சொன்னா ஃபோன் பண்ணணும்ல. சரி, நீ எப்போ ஃபோன் பண்ணுவோம் தான் நான் எதிர்பார்க்க முடியும். நான் ஃபோன் பண்ண முடியாதுல்ல. அப்புறம் உங்க வீட்டில் யாராவது இருப்பாங்க, யாராவது எடுப்பாங்க. ஆனால் நானா ஃபோன் பண்ண முடியாதுல்ல. ஆனால் நீ எந்த டைம் சொல்கிற அந்த டைம் எனக்கு ஃபோன் பண்ணணும், புரியுதா? நீ உன்கிட்ட பேசாமல் என்னால் இருக்க முடியல செல்லம்.
சரி விடு விடு, நான் ஃபோன் பண்றேன். இனிமேல் சொன்ன நேரத்துக்கு ஃபோன் பண்ணுவேன். சரி அது இருக்கட்டும், நீ என்கிட்ட வாய்ஸ் கால்லே பேசிட்டு இருக்க, ஒரு நாள் கூட வீடியோ காலே போட மாட்டேன். உங்க வீட்டுல எல்லாரும் டச் ஃபோன் தான் வச்சிருக்கேன்னு சொல்றேன், ஆனா போனே எனக்கு ஏன் வீடியோ காலே நீ போடவே மாட்டேன்?
வீடியோ கால் தானே பண்றேன் பண்றேன். ஐயோ எப்படி மாட்டிருக்கேன் பாருங்க. ஐயோ என்ன பண்றது நானு. பண்றேன்டி பண்றேன்டி, கவலைப்படாத. நான் ஒரு நாள் உனக்கு பண்றேன். இல்ல வீட்டில் எல்லாரும் இருக்காங்களா? இப்போ வாய்ஸ் கால்லாம் நான் உன்கிட்ட ஒரு வாரமாக வந்து நின்று பேசுவேன். வீடியோ கால்லாம் நான் எப்படி செல்லு எடையை நீட்டி காமிக்கணும், உன்கிட்ட பேசணும். அப்போ எல்லாரும் யாராவது பார்ப்பாங்கல்ல, அதனால தான் நான் பண்ணலை.
சரி, உங்க அம்மா வந்து ஒரு பெரிய கம்பெனி நடத்துறாங்க தானே சொன்ன நீ. உங்க அம்மா கம்பெனிக்கு போறப்ப நீ என்கிட்ட போன்ல பேசக்கூடாதா வீடியோ கால?
ஐயோ கம்பெனி வச்சிருக்கோம் தான். ஆனா எங்க அம்மா இங்க இருந்து எல்லா லேப்டாப் மூலியமாவே எல்லாத்தையும் பண்ணிடுவாங்க சிஸ்டம்ல. இங்க இருந்து ஃபோன் பண்ணி சொன்னா மட்டும் போதும், அங்க வேலை எல்லாம் நடந்துருண்டி. அதனால மேக்சிமம் எங்க அம்மா வீட்லயே தான் இருப்பாங்க. அதனால ஃபோன் பேசுறது கொஞ்சம் கஷ்டம்.
சரி உங்க அப்பா எங்க இருக்காரு இப்ப?
எங்க அப்பாவா? எங்க அப்பா தான் ஒரு கம்பெனி வச்சிருக்காருல, அதை அவர் மெயின்டைன் பண்ண அவர் தினமும் போயிடுவார் இங்கிருந்து. அவர் அங்கேயே போயிட்டு ஆளுங்களுக்கு வேலை கொடுக்கறது எல்லாம் அவர் போய் சொன்னாதான் புரியும். அதனால அவர் தினமும் அந்த கம்பெனிக்கு போயிடுவாரு. எங்க அம்மா மட்டும் இங்க இருந்தே கொஞ்சம் பார்ப்பாங்க.
சரி, அப்புறம் இப்ப நீ எங்க நீ உட்காந்து பேசிட்டு இருக்க? உங்க ரூம்ல தானே உட்காந்து பேசிட்டு இருக்க?
ஆமா ஆமா ஆமா, எங்க வீடு மாடி வீடு இல்ல, நான் ரெண்டாவது மாடியில இருக்கேன். நான் ஏசி போட்டு உட்காந்து இருக்கேன் நான்.
பரவாயில்ல, உங்க வீட்ல ஏசி இருக்கு, எங்க வீட்ல ஏசியே கிடையாது தெரியுமா? பரவாயில்ல, நீ எல்லாம் லக்கி. உங்க வீட்டுக்கு வந்தனா எனக்கு ஏசி எல்லாம் கிடைக்கும்.
சரி, அப்புறம் நாளைக்கு பீச்சுக்கு வரியா? பீச்சுக்கு போவோம்.
என்னது பீச்சுக்கா? பீச்சுக்கு எப்படி போக முடியும்? நீ வேலைக்கு தானே போற, அப்ப நாளைக்கு லீவ் சொல்ல முடியுமா? நீ லீவ் கிடைக்குமா நாளைக்கு?
லீவு தானே, அதெல்லாம் ஈஸியாக எனக்கு கிடைச்சிரும். என்ன போலீஸ் ஸ்டேஷனில் நாளைக்கு எனக்கு கொஞ்சம் வேலை கம்மி தான், எனக்கு லீவு கிடைச்சிரும், விடு பார்த்துக்கலாம். நீ வரையா சொல்லு, போலாமா?
நாளைக்கு வர முடியாதா சக்தி. நாளைக்கு எங்க அண்ணி குழந்தைக்கு பிறந்த நாள், அதனால நாங்க ஸ்பெண்ட் பண்ணணும். இங்கே தான் நான் ஸ்பெண்ட் பண்ணணும் நாளைக்கு நேரத்தை. அதனால எப்படி உன் கூட வர முடியும்? நீ நாளைக்கு வரியா போவோம்?
நடி நீ நாளைக்கு போகலான்னு பார்த்தா நீ என்ன நாளைக்கு வர மாட்டேன்ற. நாளைக்கு தான் எனக்கு கொஞ்சம் வேலை கம்மி போலீஸ் ஸ்டேஷனில். நாளான்னைக்குன்னா கொஞ்சம் வேலை ஹெவியாக இருக்குமே, அன்னைக்கு நான் எப்படி வர்றது? சரி பார்ப்போம், நாளைக்கு எனக்கு ஃபோன் பண்ணுறேன் நீ.
சரி சரி, பாப்போம் எப்படின்னு. சரி, நான் போனை வைக்கிறேன்னா அப்புறம் மாடி மேல இருக்கேன் நானு, இருட்டுதே, நான் கீழே போறேன்.
ஆ சரிடி சரிடி.
இவங்க வீடே ஒரு பணக்கார வீடுன்னு சொல்றான், ஆனா ஒரு நாள் கூட வீடியோ கால் போட மாட்டான், வாட்ஸ்அப்ல மெசேஜ் பண்ண மாட்டான். என்ன அவன்? ஒரு நாள் இல்ல ஒரு நாள் உங்க வீட்டுக்கு போயிட்டு பார்த்துட்டு தான் வரணும். இது என்னதான் கதை? யார் உங்க வீட்டுல இருக்கா, என்னென்ன வேலை செய்யறாங்க, உங்க வீடு எப்படி இருக்கு, எல்லாத்தையும் ஒரு நாள் போய் பார்க்கணும்.
நானே ஒரு டம்மி ஃபோனை வச்சிருக்கிறேன், இவளுக்கு வீடியோ கால் போடணுமா? நாங்கள் ஒரு பணக்கார ஃபேமிலின்னு இவகிட்ட பொய் சொல்லி வச்சுக்கிறோம். இவளுக்கு வேற அப்போ உண்மையை தெரியுமா தெரியல. உண்மையை தெரிஞ்சா அவள் கைட்டு விட்ருவா என்ன. நான் பணக்காரன்றதுனால தான் இவள் லவ் பண்ணுறா. இவகிட்ட எப்படியாவது உண்மையை மறைச்சு கல்யாணம் பண்ணிடணும். இப்போ வீடியோ கால் போட்டால் தான் அவள் சந்தேகப்படாமல் இருப்பா. வீடியோ கால் பேசுறதுக்காகவாவது ஏதாவது ஒரு செல்ஃபோனை வாங்க வேண்டியதான் நம்ம. ஏன்னா நேரில் போனாலும் என் ஃபோனை கொடுன்னு பாப்பா. அப்போ நம்ம ஒரு டச் மொபைல் வாங்கினாதான் சரியாகும். அது காசுக்கு என்ன பண்ணுறது? யோசிப்போம் யோசிப்போம்.